உம்பர்தருத் தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் றேனமுதத் துணர்வூறி உம்பர்தருத் தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் றேனமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. இன்பரசத்தே பருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. தம்பிதனக் காகவனத் தணைவோனே தந்தை வலத்தாலருள்கை கனியோனே. தம்பிதனக் காகவனத் தணைவோனே தந்தை வலத்தாலருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலைப்பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. அன்பர் தமக்கான நிலைப்பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் றேனமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. தம்பிதனக் காகவனத் தணைவோனே தந்தை வலத்தாலருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலைப்பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.